Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கண்மணி அன்புடன் விஜய் டிவியில் வந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே நல்லா தான் போயிட்டுருக்கு இப்போ சீரியல். ஃபைனலாக கண்மணி கிட்ட வந்து அன்பு அவரோட காதலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த இடத்துல ரொம்பவே அழகாக ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்க ஒரு இதில் இங்கே அன்பு வந்து கொஞ்சம் அந்த பக்கமாக அப்படி எழுந்து போன கேப்பில் வந்து கண்மணி வெண்ணிலாவை அந்த கூட்டிகிட்டு போன அந்த பர்சனை பார்த்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் அங்கே இவன் தான் அப்படின்னு சொல்லி அன்பு கண்மணி ரெண்டு பேருமே போயிட்டு வெண்ணிலாவை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல வெண்ணிலாவை வந்து காப்பாற்றுறாங்க. வெண்ணிலா மூஞ்சி கிஞ்செல்லாம் அடித்து காயத்தோடு இருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ராங் பர்சனை வந்து லவ் பண்ணதுனால வந்த விளைவு இது அப்படின்ற மாதிரி வெண்ணிலா விஜய் டெலிவிஷன் அப்படின்னு டேக் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங்கில் கண்மணி அன்பு ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிறதுக்கு வெண்ணிலா ஒரு பர்சன் காரணமாக இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க இல்லையா, கண்மணிக்கு வந் கண்மணி இவங்க லவ் பண்ண அந்த பர்சனால் அன்புக்கு இப்போ ப்ராப்ளமாக இருக்குது, அடித்து போட்டுடுறாங்க. இப்போது இவங்களை காப்பாற்றி அன்பு கண்மணி ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போனால் அப்கமிங்கில் கண்மணி அன்புக்கு இடையில என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதோ, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள்.